ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம மாயா வந்து லாயர்கிட்ட சொல்கிறாங்க, அன்னைக்கு கடைசியாக சாரு யார்கிட்டயோ ஃபோன் பேசுனதா எங்கள் பெரியம்மா சொன்னாங்க அப்படின்னு போது, சூப்பர் மாயா, அப்படின்னா சாரோட ஃபோனில் இருக்கிற கால் ஹிஸ்ட்ரியில் அந்த ஃபோன் நம்பர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நாம ஈஸியாக சாரோட இந்த நிலைமைக்கு காரணமானவங்களை கண்டுபிடிக்கலாமே அப்படின்னும் போது, சரி சார் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்கள், இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் தந்துட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறமா சாரோட திங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு லிங்கத்துக்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ லிங்கம் கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படியாச்சும் சாரு ஃபோனை வாங்கணும் அப்படின்னதும், சரி சார் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னுட்டு மாயாவும் தனாவும் கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வாரத்துக்கு முன்னாடியே லிங்கம் அந்த இடத்துக்கு வந்ததும், இதில் உங்கள் பொண்ணோட திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து கொடுத்துட்றாங்க. இடம் மறைஞ்சு நின்று தனாவும் மாயாவும் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மாயா, கடைசியில் லிங்கம் கைக்கு போயிடுச்சே, இப்போ அவர் கைக்கு போனால் பெரிய சிக்கலாயிடுமே அப்படின்னு போதும் உடனே மாயா வந்து சரி இப்போ என்ன பண்ணலாம், இது பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து அவங்களோட திங்ஸ் எடுத்துட்டு போகும்போது பின்னாடி மாயாவும் தனாவும் போறாங்க. அப்போ நம்ம தனா வந்து என்ன பண்ண போற, பேசாம பிடுங்கிடலாம், வேற வழி இல்லை அப்படின்னுட்டு உடனே மாயா வந்து பேக்கை பிடுங்கிட்டு லிங்கத்தை தள்ளி விட்டுடுறாங்க. உடனே அந்த இடத்துல மறைச்சிக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணோட திங்ஸ் எல்லாம் யாரோ பிடுங்கிட்டாங்களே அப்படின்னுட்டு லிங்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இன்ஸ்பெக்டர் வந்து, யோ என்னாச்சியா, ஏன் இந்த மாதிரி டைம்ல கத்திட்டு இருக்க அப்படின்னு போது, சார் என்னோட பொண்ணோட திங்ஸ் எல்லாம் யாரோ பின்னாடி வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு போது, என்னையா சொல்ற இவ்வளோ சாதாரணமா, ஆமாங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாரு நல்லா பாத்தியா, யாருன்னு தெரியுமா, தெரியல சார், ஆனா கண்டிப்பா புடுங்கினவன் இங்க தான் இருக்கணும் அப்படின்னுட்டு எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா மாயாவும் தனாவும் நேராக ஃபோன் எடுத்துட்டு பேக்கை அந்த இடத்துல வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. சார் இந்த கிடக்கு சார் பேக்கு அப்படின்னதும், யோ எடியா அப்படின்னதும் பேக்கை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் எல்லாம் இருக்கு, ஃபோன் மட்டும் இல்லை சார், என் பொண்ணோட ஃபோனை காணும் சார், வந்தவ ஆட்டையை போட்டுட்டு போயிட்டானாக்கும், சரி விடு, இனி ஃபோன் கிடைச்சானா கிடைக்கலன்னா என்ன, சரி கிளம்பு அப்படின்னதும் லிங்கமும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா சூப்பர் மாயா சரி பார்க்கலாம் வா அப்படின்னுட்டு தனாவும் நம்ம மாயாவும் நேராக ஃபோன் எடுத்துட்டு லாயரை பார்க்கறதுக்கு வராங்க. சார் ஒரு வழியா லிங்கத்திட்ட இருந்து ஃபோனை பிடிங்கிட்டாங்க அப்படின்னதும், சரி மாயா தான் சாருவோட ஹோல் ஹிஸ்ட்ரியை வந்து செக் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே மாயா செக் பண்ணி பார்க்குறாங்க.
ஒரு நம்பர் இருக்குது சார், இந்த நம்பர் தான் சரி, இந்த நம்பரை வந்து கொடுத்தோன்னா இது யாரோடது எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும், முதல்ல கொடுங்க அப்படின்னுட்டு லாயர் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸருக்கு ஃபோன் போட்டு இந்த நம்பர் யார் பேரில் இருக்குது, எங்கே இருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னதும் உடனே டீட்டெயில்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நம்பர் வந்து இப்போது ஒர்க் ஆகுதில்ல சார் அப்படின்னும் போது உடனே லாயர் மாயாலாம் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சார், கண்டிப்பாக புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்காங்க, இப்போ அந்த சிம் வர இல்லை, இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னும் போது சரி விடுங்க மாயா, இதுலேயே புரியுது, அன்னைக்கு நைட்டு சாருவுக்கு யாரோ தந்திரமாக ஃபோன் பண்ணி வெளியில் வரவழைச்சிருக்காங்க, பக்கத்தில் எங்கேயாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜில் சாரு போன தடயங்கள் இருக்கலாம், அதனால உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் எங்கேயாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு போது உடனே தனா வந்து எதை வச்சுக்கோன்னு சார் அப்படி சொல்கிறீங்க, இங்கே பாருங்க, கடைசியாக யாரோ ஃபோன் பண்ணி தான் சாருவை வெளியில் வரவழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா சொன்னபடி யோசிச்சு பார்த்தா சாரு வந்து தண்ணியில் மூழ்கி அடித்து அவங்க மேலே சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக கோவில் மரத்தடியிலே தொங்க போட்டிருக்காங்கன்னா அவங்க மூழ்கி அடித்த குளம் ஏன் கோவில் குளமாக இருக்கக்கூடாது அப்படின்னு லாயர் சொன்னதும், ஆமால நீங்கள் சொல்கிறதும் லாஜிக்காக தான் இருக்குது சார், இப்போ என்ன பண்ணலாம், அதனால கோயில் பக்கத்தில் இருக்கிற வீட்டுகளில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும், ஸோ நீங்கள் அந்த ஃபுட்டேஜை உடனே செக் பண்ணி பாருங்கள் மாயா, அதுலேருந்து ஏதும் தடயங்கள் கிடைக்கலாம் அப்படின்னதும் உடனே மாயாவும் தனாவும் விஷயத்தை வந்து நம்ம சிவா கிட்ட சொல்லிட்டு அங்கே இருக்கிற பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் பார்க்குறாங்க. அதில் ஒரு ஃபுட்டேஜில் நம்ம சாரு வந்து போகிறது தெரியுது. ஸோ இதை பார்த்த மாயா சிவாலாம் அதிர்ச்சி ஆறாங்க. சாருவா தான் போறா மாயா அப்படின்னு போது ஆமா சித்தப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே சாரு பின்னாடி ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இந்த ரெண்டு பேர் போறாங்க சித்தப்பா அப்படின்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் அடையாளம் கண்டுடுறாங்க மாயா. கண்டிப்பா இவங்களும் சாருவோட இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கணும் அப்படின்னுட்டு அந்த ஃபுட்டேஜ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அங்கால நம்ம சாரு வந்து கோவிலுக்குள்ள போறாங்க. பின்னாடியே அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஸோ அது வரைக்கும் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு நேராக லாயர்கிட்ட விஷயத்த சொன்னதும், பார்த்தீங்களா மாயா, நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு அப்படின்னா கண்டிப்பா சாருவோட இந்த இதுல இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. முதல்ல இவங்க ரெண்டு பேர போட்டோவையும் கொடுத்து நாம தேடலாம். அது மட்டும் இல்லாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம். இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா கண்டிப்பா அந்த டீம் வந்து உஷாராயிடும் அப்படின்னு போதும். அதனால நாம போலீஸ்கிட்ட சொல்லாம இருக்கிறது தான் நல்லது சார். ஏன்னா எங்க பெரியப்பாவுக்கு முதல் எதிரியே அந்த புவனேஸ்வரி தான். அவளுக்கு தெரிஞ்சா எப்படியும் என் பெரியப்பாவை வெளியில வரவிடாம பண்றதுக்கு எதுவும் சூழ்ச்சி பண்ணுவா. அதனால நாமளே அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கிறதுல இறங்கலாம் அப்படின்னு போதும் உடனே நம்ம லோயரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சிவா, இங்கெல்லாம் மணி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ரெண்டு ரவுடிகளையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தோம்னா ஒரு குப்பத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிவா வந்து இங்கே பாருடா, வெளியில வாடா அப்படின்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சார், யார் சார் நீங்கள், எதுக்காக இப்போ என்ன போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு போது சொல்லுடா, அந்த பொண்ணு சார்வை எதுக்காகடா அப்படி பண்ணீங்க அப்படின்னு போது அந்த ரவுடி வந்து அதிர்ச்சி ஆறான். சார், நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்க, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல அப்படின்னு போது, டேய் இங்கே பாரு, இந்த வீடியோவை பாரு, எங்கள் வீட்டு பொண்ணு அன்னைக்கு நைட்டு அந்த கோவிலில் வந்து தொங்கிட்டு இருந்தா, அதுக்கு முன்னாடி அவ பின்னாடி கோவிலுக்குள்ள நீங்க ரெண்டு பேர் போயிருக்கீங்க, உன்னோட மற்ற கூட்டாளி எங்க இருக்கா, எதுக்காக பின்னால போனீங்க சொல்லுங்கடா அப்படின்னு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. சார் சார் அடிக்காதீங்க சார், இங்க பாருங்க, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், இந்த பொண்ணை கடத்த சொல்லி ஒருத்தங்க எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, அவங்க கதையை கேட்டுதான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படின்னு போது, என்னடா சொல்ற, யாருடா சொன்னா, எதுக்காடா பண்ணீங்க, இங்க பாருங்க சார், எங்களுக்கு யாரு எவரு என்ன ஏதுன்னு தெரியாது, ஒருத்தர் ஃபோன் போட்டு இப்படி இந்த பொண்ணு கதையை முடிச்சா பணம் கொடுக்கறதா சொன்னாரு, நாங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணை தண்ணியில மூழ்கி அடிச்சோம், ஆனா கடைசியில எங்க எங்க மேல பழி வந்துருமோன்னு ரொம்ப பதட்டமா இருந்தப்போ அந்த ஆள் அந்த கோவில் அடிக்க வந்தாரு சார். ஆனா அவரு முகத்துல மாஸ்க் போட்டிருந்ததால அவரோட முகம் எங்களுக்கு சரியா தெரியல, அதனால நாங்க எப்படியோ பணம் கிடைக்க போகுது என்ன ஆர்வத்துல அவர் சொல்ற மாதிரியே கேட்டோம். அவர் தான் அந்த சாருங்கிற பொண்ணை வந்து தண்ணியில மூழ்கி அடிச்சது மட்டும் இல்லாம கையடையாளங்கள் கூட இருக்காது இல்லையா, ஈரத்தோடையே சந்தேகம் வரக்கூடாதுன்னு மரத்துல அந்த பொண்ணு தொங்குன மாதிரியே தொங்க போட்டோம் அப்படின்னதும் மாயாவோட டீம் செம அதிர்ச்சி ஆறாங்க. பாவிங்களா, ஒரு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம இவ்வளோ சித்திரவதை பண்ணி அவ கதையை முடிச்சிருக்கீங்களே, உங்களை சும்மா விடக்கூடாது, கிளம்பு, இங்க பாரு, நீ சொன்னதை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லுவியாடா, சொல்லுடா அப்படின்னு போதும் சார், நான் எங்க வேணும்னாலும் சொல்றேன் சார், ஆனா இப்ப என்ன விட்டுருங்க அப்படின்னு போது, என்னது உன்னை விடுறதா, உன் கூட ஒருத்தன் வந்தானே அந்த கூட்டாளி, அவன் எங்கடா இருக்கான் சொல்லுடா அப்படின்னு போதும் அவனோட வீட்டையும் அந்த ரவுடி வந்து காட்டி கொடுத்துடுறான். ஸோ இதுக்கப்புறமா வந்து எப்படியோ நம்ம சாரோட சம்மந்தப்பட்டவங்களை வந்து கண்டுபிடிச்சா இதுக்கு பின்னாடி புவனேஸ்வரி தான் இருக்காங்கிறத வந்து மாயா ஈஸியாக கண்டு.